நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 14, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 6. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். என் தந்தை வாழும் இடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன. அப்படி இல்லையெனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன் என்று சொல்லியிருப்பேனா? நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்துக் கொள்வேன். அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள். நான் போகும் இடத்துக்கு வழி உங்களுக்கு தெரியும். தோமா அவரிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க நீர் போகும் இடத்துக்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார். இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை: நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். இயேசு தாம் பாடுகள் படுவதற்கு முன்பாக சீடர்களுக்கு கொடுத்த அன்பான கட்டளையே இது. இயேசு கைது செய்யப்படுவதையும் பொய்க்குற்றம் சுமத்தப்படுவதையும் ஏளனப்படுத்தப்படுவதையும் அடிக்கப்பட்டு கொல்லப்படுவதையும் சீடர்கள் விரைவிலே காணப்போகின்றார்கள். இவற்றினால் அவர்கள் மனக்குழப்பமும் பயமும் கொள்ளப் போகின்றார்கள். எனவே அதிலிருந்து அவர்கள் தங்களை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மேற்கூறப்பட்ட அன்பான கனிவான கட்டளையே இயேசு கொடுக்கின்றார். பயம் வெவ்வேறு கோணங்களில் இருந்து வரலாம். சில வேளைகளில் பயம் அவரவருக்கு உதவியாகவும் அமையலாம். உதாரணமாக, ஆபத்துக்கள் வரும் என்று இருக்கும் போது ஏற்படும் பயம் நாம் விழிப்பாக இருப்பதற்கும் மிகவும் கவனமாக அந்த சூழலை கையாளவும் உதவியாக இருக்கும். ஆனால் இங்கு இயேசு கூறுகின்ற பயம் அல்லது சீடர்கள் கொல்லப் போகின்ற பயம் அப்படிப்பட்டதொன்றல்ல. இத்தகைய பயம் பகுத்தறிவுக்கு முரணான தீர்மானங்களை எடுப்பதற்கும் நியாயமற்ற குழப்பங்களை கொள்ளுவதற்கும் நம்பிக்கை இழப்பதற்கும் இட்டுச் செல்லும். இதனையே இயேசு கடிந்து கொள்ளுகின்றார்.
இன்று நாம் எதிர்கொள்ளும் பயம் அல்லது குழப்பங்கள் எத்தகையவை? பலர் பயம், கவலை, பதட்டம் போன்றவற்றால் பீடிக்கப்பட்டுள்ளார்கள். இவர்களுள் நாங்களும் இருப்போமாகில் ஆண்டவரின் வார்த்தைகள் எம் உள்ளத்தில் எதிரொலிக்க நாம் அனுமதிக்க வேண்டும். இத்தகைய பயத்தை, குழப்பத்தை நாம் மேற்கொள்ள அவற்றின் தொடக்க புள்ளியை நாம் கண்டறிய வேண்டும். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று இயேசு எங்களுக்கே சொல்வதாக கேட்க முன்வர வேண்டும். அந்த வார்த்தைகளை நாங்கள் எமதாக்கிக் கொள்ளும் போது இயேசு மேலும் மேலும் பேசுவார். கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று. கடவுளில் கொள்ளும் நம்பிக்கையே பயம் குழப்பங்களில் இருந்து எம்மை விடுவிக்க வல்லது. கடவுளில் நம்பிக்கை கொள்ளும் போது நாங்கள் கடவுளின் குரலுக்குள் கட்டுப்பட்டு விடுகின்றோம். அப்போது கடவுளின் வார்த்தைகளே எம்மை வழிநடத்தும். பயம், குழப்பம் எம்மை தம் பிடிக்குள் வைத்திருக்கும் பெலம் இழந்து போய்விடும். பயம் ஏற்படுத்தும் அறிவிழந்த நிலையை நம்பிக்கை ஊடுருவிச் செல்ல வல்லது. அறிவிழந்த நிலை மேலும் மேலும் குழப்பத்தையே உண்டு பண்ணும். ஆனால் நம்பிக்கை தெளிவையும் மன உறுதியையும் உண்டாக்கும். எங்களை பயம், கவலைகள் வருத்துகின்றதா என்று இன்று சிந்திப்போம். அப்படியாயின் எம்மிடம் கடவுள் நம்பிக்கை இல்லை அல்லது அது போதாது என்பதே உண்மை என்பதை ஏற்றுக்கொள்வோம். கடவுள் நம்பிக்கை எமக்கிருந்தால் எதையும் நாங்கள் மேற்கொள்ள முடியும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். செபம். ஆண்டவரே, மன அமைதியையும் சிந்தனை தெளிவையும் எமக்கு தாரும். ஆமென்.